அண்ணே ஆமூர் டீம் கேப்டன் கொஞ்சம் கமிட்டில வந்துட்டு போனே. ஆமூர் டீம் கேப்டன் கட்டிகுளம் வாங்க. ஆமூர் டீம் கேப்டன் கட்டிகுளம் அணி team captain.
Toss win by Chettikulam, toss out.
அண்ணே ஆமூர் டீம் கேப்டன் கட்டிகுளம் அணி டீம் கேப்டன் வாங்கண்ணே. ரெண்டு பேரும் கமிட்டிக்கு வாங்க. அண்ணே கொஞ்சம் கல்லம்பட்டி சப்ஸ்டியூட் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. மசா தள்ளி உட்கார்றா.
கட்டிக்குள்ள கேப்டன் வந்துட்டீங்களா ப்ரோ? ஓகே, ரவுண்டு போடுங்க. Okay bro.
அண்ணே ஆமூர் அணி கேப்டன் வாங்கண்ணே கொஞ்சம் கமிட்டிக்கு. அண்ணே தமராக்கி அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்கண்ணே. தமராக்கி அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வந்துட்டு போங்க.
அண்ணா ஆர்கியூ பண்ணாதீங்க, அம்பேர் சொல்றத கேளுங்கண்ணே. அண்ணா ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே.
அண்ணே அண்ணே கொஞ்சம் கையிலே இந்த கழுத்துல போட்டுற கழுத்துங்கண்ணே.
அண்ணா செயின் எல்லாம் கழட்டிருங்கண்ணே.
அண்ணே சரி அண்ணே மோதிரத்தை விட்டுண்ணே. 4ஆம் நம்பர். அண்ணே அண்ணே 4ஆம் நம்பர் மோதிரத்தை விடு.
மோதிரத்தெல்லாம் கழட்டி எரிப்பா.
கல்லம்பட்டி 1 வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 2 வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறார்.
தம்பி தண்ணி தண்ணி எடுத்து போப்பா. ஜீவா தண்ணி ஏமா எடுத்து போப்பா.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக விளையாட அணியினர் பிரேம் பிரதர்ஸ் தெற்குப்பட்டி, வினோ பிரதர்ஸ் சருவலைப்பட்டி ரெண்டு பேரும் வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோனே. அண்ணே, ஆம்பூர் டீம் இருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு போங்கண்ணே.
டேய் மாப்பிள்ளை இருக்கான்.
சிவா
பிரவீனே வீட்டுக்கு எடுத்து போயிட்டியா?
அப்பா கொஞ்சம்.
ஏய் நீ அறிவிட அடுத்த ரவுண்ட் சொல்லிட்டு அடிச்சுட்டோம்மா. அந்த பழையூர் இல்லையா? லேட்டான ரவுண்ட்
கல்லம்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 4 வெற்றி புள்ளிகள். கல்லம்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 4 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பிரேம் பிரதர்ஸ் தெற்குப்பட்டி, வினோ பிரதர்ஸ் சருவலைப்பட்டி ரெடியாக இருந்துங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக 7 லைன்ஸ் பழையூர் தளவாய்ப்பட்டினம் நீங்கள் ரெடியாக இருந்துக்கங்கண்ணே. Super tackle 2 point Kallampatti. Kallampatti 4 வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 5 வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கின்றனர்.
RSY RSI Karthik சொல்றேப்பா இருப்பா, அவசரப்படாதப்பா.
Time out Chettikulam. First half first time.
டேய் டேய் வெங்கி களம் சொல்கிறான் அம்பேர்
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. கல்லம்பட்டி 5, செட்டிகுளம் 5.
கையில் வேணும், கையில் வேணும். செட்டிக்குளமே பாயிண்ட் 6
First half change. அண்ணா கொஞ்சம் செயின் இதெல்லாம் கழட்டிக்கங்கண்ணே. அண்ணா ரெண்டு டீமுக்கு இதே மாதிரி செயின் மோதிரம் ஏதாவது கையில் போட்டு கழட்டிக்கங்கண்ணே. அண்ணா இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய பிறை பிரதர்ஸ் தெற்குப்பட்டி, வினோ பிரதர்ஸ் சருவலைட்டி வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக
அண்ணா என்னடா பேர்
RSY Karthik நினைவுக்குழு Thalaivaypattinam 7 lines Palaiyur.
First half செஞ்சுடா.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். செட்டிகுளம் 6, கல்லம்பட்டி 6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6.
பேசுறது லைவ்ல ஓடும் வேண்டாம்.
ஏய் ஜீவா, கலர் வாங்கிட்டு அண்ணே அமரண்ணே அப்படி சொல்லானே. அண்ணே சொன்னோம்ண்ணே கழட்டுங்கண்ணே. என்னண்ணே இப்படி பண்றீங்க?
அண்ணே கல்லம்பட்டி டீம் அதான் கொஞ்சம் கலட்டுங்கண்ணே, அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், கலட்ட மாட்டீங்க.
கழட்டுங்கண்ணே.
ஆமாண்ணே ஆளை மாத்திக்கிங்க அதுக்கு போல.
ஆமாண்ணே, இல்லைண்ணே சப்ஸ்டியூட் செஞ்ச மாதிரி இருக்கீங்கண்ணே. ஏன்னா வேற ஆள் கிடையாது. Time out Chettikulam. Time out போட்டுக்க. இரு அணிகளும் சம புள்ளிகள் 6-6.
தேர்ட் ரைட் செட்டிகுளம் அணிக்கு தேர்ட் ரைடு.
ஏய் வெங்கடேஷ், ஸ்டிக்கர் என்னடாச்சு? சொல்லியாச்சா? போய் போவான் நான்.
கடைசி 5 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
கல்லம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 6 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆண்டுள்ளனர். Time out Kallampatti.
எந்த ஊரு? தமராய்க்கு 100 ரூபா கொடுக்கணும்.
Balance
ஏடா உழைச்சிட்டு இருக்கேன்டா காலையில இருந்து.
அண்ணா, இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்ச டீம்ல எங்கேயும் போயிடாதீங்க, உங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சொல்லும் போது வந்து டோக்கன் வாங்கிட்டு போயிருங்க.
ஆமாண்ணே, உணவு அன்பளிப்பு இருக்குண்ணே. இங்கேயும் போயிடறாங்கண்ணே. ஜெயிச்ச டீம் இருந்து சாப்பிட்டு போங்கண்ணே. ஆடியன்ஸுக்கு சாப்பாடு இருக்குண்ணே, கமிட்டிக்கு மட்டும்தான் இல்லை. கடைசி 4 நிமிடம். தேர்ட் ரைட் கல்லம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கல்லம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், செட்டிகுளம் 6 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். கல்லம்பட்டி 8, செட்டிகுளம் 6.
செட்டிக்குளம் செட்டிக்குளம் அன்னைக்கு 2 டைம் அவுட் ஓவர்ண்ணா, டைம் அவுட் இல்லை அண்ணி.
அண்ணே தெற்குப்பட்டி ஆட்டுக்குளம் தெற்குப்பட்டி சருகுலட்டி ரெடியா இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக பழையூர் தலைவாய்ப்பட்டினா நீங்கள் ரெடியா இருந்துங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக பரமக்குடி புதுப்பட்டி நீங்கள் ரெடியா இருந்துங்கண்ணே. கல்லம்பட்டி 9, செட்டிகுளம் 6. கடைசி 3 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 3 நிமிடம்.
என்னடா எங்க இருக்க? நானும் அங்கதான் இருக்கேன். சரி போனே.
கல்லம்பட்டி 10 வெற்றி புள்ளிகளையும் செட்டிகுளம் 6 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
கபடி இந்த எங்க கொடு. அண்ணே உட்காருண்ணே.
கடைசி 2 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 2 நிமிடம்.
கல்லம்பட்டி 15 வெற்றி புள்ளிகளும் செட்டிகுளம் 6 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கின்றனர். சொல்லுங்க.
கடைசி ஒரு நிமிடம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் கல்லம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றாங்க. சிறப்பாக ஆடிய.